ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முடக்கத்தான் கீரையை பயன்படுத்தி நம்ம எப்படி தோசை ஊற்றலாம்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து அதுக்கு நான் வந்து ஒரு கைப்பிடி முடக்கத்தான் கீரை எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவி வாஷ் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து அதோட ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் வச்சு நல்லா மிக்சியில் வந்து நல்லா மையாக அரைச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தோசை மாவு வந்து ஒரு அஞ்சு குழிக்கரண்டி தோசை மாவு நான் எடுத்திருக்கேன். அதோட பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் வந்து ரவா சேர்த்துருக்கேன். இந்த ரவா எதுக்கு சேர்க்குறோன்னு பார்த்திங்கன்னா, அந்த முடக்கத்தான் கீரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழகுழப்பு தன்மை கொடுக்கக்கூடியது. அந்த குழகுழப்பு தன்மை இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் ரெண்டு ஸ்பூன் மாவில் ரவா சேர்க்குறோம். இப்போ ரவா, மாவு, இந்த வந்து முடக்கத்தான் கீரையோட விழுது மூணுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் பார்த்திங்கன்னா பூண்டு சட்னி தான். இப்போ வந்து மிளகா, அது வந்து பத்து காஞ்ச மிளகா தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். ஏற்கனவே ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். அதை எடுத்துகிட்டு பத்து காஞ்ச மிளகா, பூண்டு, கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா நைஸாக மிக்சியில் அரைச்சிக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம தோசைக்கல்லை வச்சு இப்போ நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போ என் தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் நல்லா நல்லெண்ணெயை சேர்த்து ஃபஸ்ட்டு தோசை ஊற்றும் போது கொஞ்சம் சாஃப்டாக தான் வரும். அதுக்கப்புறம் இதை வந்து மூடி போட்டு பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்து சிம்மில் வச்சுருந்து அதுக்கப்புறம் நம்ம தோசையை எடுத்து அதை தட்டில் வச்சிடலாம். அதுக்கப்புறம் ரெண்டாவது தோசை பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக வந்துச்சு ரெண்டாவது தோசை. இதையும் பார்த்திங்கன்னா ஒரு சிம்லேயே ஒரு டென் மினிட்ஸ் வச்சுருந்தேன். கொஞ்சம் எண்ணெயெல்லாம் ஊற்றி அதுக்கப்புறம் திருப்பி போட்டு எடுத்தோம்னா ரெண்டாவது தோசை நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக வந்துச்சு. இதுக்கு வந்து பூண்டு சட்னி தொட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி நீங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.